TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள். வெளிநாடுகளில் வாழ்கின்ற நாங்கள் இரவு பகல் பார்க்காமல் ஒரு வேளை, ரெண்டு வேளை, மூன்று வேளை என்று சொல்லி மாறி மாறி உடலை வருத்தி கஷ்டப்பட்டு உழைக்கின்றோம். வெளிநாடுகளில் வாழ்கின்ற எங்களுடைய குடும்பங்களுக்காகவும் தாயகத்தில் வாழ்கின்ற எங்களுடைய உறவுகளுக்காகவும் சேர்த்தே உழைக்கின்றோம். எனவே இப்படி உடலை வருத்தி கஷ்டப்பட்டு உழைத்து அனைவரையும் வாழ வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து உழைப்பாளர்களுக்கும் அனைத்து தொழிலாளர்களுக்கும் இனிய தொழிலாளர் தின வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் முதலாம் திகதி இன்றைய செய்திகளையும் தகவல்களையும் பார்த்துவிடலாம். இன்று மறுபடியும் ஒரு கத்திக்குத்து தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது ஒரு பாடசாலையில். ஒரு பதினேழு வயது மாணவன் கத்திக்குத்து தாக்குதல் நடத்தியதில் மூன்று பேர் காயமடைந்திருக்கிறார்கள். எந்த பாடசாலையில் நடந்தது, என்ன சம்பவம் என்றதை பற்றி விரிவா விளக்கமா இந்த வீடியோல சொல்ல போறேன். வேற வேற யூகேல இருக்கிற பாடசாலைகள்ல என்ன நடக்குதுன்னே தெரியல, அந்த அளவுக்கு நிலைமை போய்கொண்டிருக்குது. எனவே அந்த செய்தியை விரிவா விளக்கமாக பார்க்க போகின்றோம். அத்துடன் நேற்று நடந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக ஒரு சில மேலதிக தகவல்கள் கிடைத்திருக்கின்றன, அவற்றையும் இந்த வீடியோல பார்க்க போறோம். அத்துடன் காலநிலை தொடர்பாக ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கின்றது, அதையும் பார்க்க போகின்றோம். அத்துடன் லண்டனில் இருந்து தூர இடங்களில் இருக்கக்கூடிய முக்கியமான நகரங்களுக்கு வெறும் ஒன்பது பவுண்ட் செலவழித்து நீங்கள் பயணம் செய்ய முடியும். அது எப்படி என்றதை பற்றியும் இந்த வீடியோவில் விளங்கப்படுத்த போறேன். வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. TAMIL ADIYAN யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றிகள். இன்றைக்கு மே மாதம் முதலாம் தேதி மறுபடியும் தாக்குதல். இந்த மாசத்தினுடைய தொடக்கமே ஒரு தாக்குதலோட ஆரம்பிச்சிருக்குது. இது எங்கே என்று சொன்னால் ஷெஃபீல்டில். நேற்று தான் ஷெஃபீல்ட் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் வந்து வெடிப்பு சம்பவம் நடந்து வீடு பற்றி எரிஞ்சென்று சொல்லி ஒரு செய்தி சொல்லியிருந்தேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷெஃபீல்டில் இருக்கிற ஒரு பாடசாலையில் வந்து ஒரு பதினேழு வயது மாணவன் ஏனைய இரண்டு மாணவர்கள் மேலே கொலவெறி தாக்குதல் நடத்தி இருக்கின்றார். அவர்கள் இருவரையும் கொல்லும் நோக்கோடு தான் தாக்குதல் நடத்தி இருக்கின்றார். இருந்த போதிலும் கூட அவர் தன்னுடைய தாக்குதலில் வந்து ஃபெயில் ஆகியிருக்கின்றார். சரியான முறையில் தாக்குதல் நடத்தையில, அதனால் அவர்கள் இருவரும் காயத்தோடு தப்பியிருக்கின்றார்கள். அதோட இன்னும் ஒரு சின்ன பிள்ளையும் வந்து காயமடைஞ்சிருக்கு. ஆக மொத்தம் மூன்று பேர் என்று காயமடைந்திருக்கிறார்கள் அந்த பாடசாலையில். இந்த சம்பவம் எங்கே நடந்திருக்குன்னு சொன்னால் ஷெஃபீல்ட் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பேர்லி அகாடமி என்ற ஒரு பாடசாலையில் நடந்திருக்கு. இது ஒரு செகண்டரி பாடசாலை. இங்கே வந்து ஆயிரத்தி இருநூறு மாணவர்கள் படிக்கக்கூடிய ஒரு செகண்டரி பாடசாலை. இங்கே தான் இந்த தாக்குதல் சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. உடனடியாகவே போலீஸ் சம்பவ இடத்துக்கு விரைந்து அந்த தாக்குதல் நடத்திய மாணவனை வந்து கைது செய்திருக்கின்றார்கள். இந்த தாக்குதலுக்கான நோக்கம் என்னன்னு சொல்லி தெரியல. ஆனால் தெய்வாதீனமாக சீரியஸான காயங்கள் எதுவுமே இல்லை என்பது ஆறுதலான விஷயம். இருந்த போதிலும் கூட இந்த சம்பவம் அந்த பகுதியிலே ஒரு அதிர்வலைகளை உருவாக்கி இருக்குது. அதோட வந்து யூகே முழுவதும் இப்போ வந்து மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கின்றது இந்த கத்தி குத்து தாக்குதல் சம்பவம். இதை கட்டுப்படுத்துறதுக்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும் என்று சொல்லி தொடர்ந்து குரல் எழுப்பப்பட்டு கொண்டே வருது. இருந்தாலுமே கூட இது போன்ற தாக்குதல் சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டே இருக்குது. இங்க லண்டனை பொறுத்த வரைக்கும் லண்டன்ல வந்து ஹவுன்ஸ்லோன்னு சொல்லி ஒரு இடம் இருக்கு. இந்த ஹவுன்ஸ்லோல வந்து நிறைய தமிழாக்கள் வசிக்கணும், நிறைய ஆசியர்கள் வசிக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது.
இங்கே தானாம் லண்டனுக்குள்ளேயே வந்து அதிகளவான கத்தி குத்து தாக்குதல் சம்பவங்கள் நடக்குது என்று சொல்லி ஒரு அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கு. அது சம்பந்தமாக வெளிவந்திருக்கக்கூடிய ரிப்போர்ட்டை வந்து நான் அதில் போட்டு காட்டுறேன் பாருங்க. முதலாவது இடத்துல இருக்குது வந்து ஹவுன்சிலோ. எனவே ஹவுன்சிலோ பகுதியில் இருக்கக்கூடிய அன்பான உறவுகளை தயவு செய்து பத்திரமாக, பாதுகாப்பாக, கவனமாக இருங்கள். நேற்று இல்ஃபர்ட் பகுதியில் நடந்த தாக்குதல் சம்பவத்தில் ஒரு பதினாலு வயது பாடசாலை மாணவன் கொல்லப்பட்டது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த பதினாலு வயது பாடசாலை மாணவனுக்கும் இந்த தாக்குதல் நடத்தின நபருக்கும் இடையில ஏதாவது முன்விரோதங்கள், ஏதாவது பகைகள் இருந்திருக்கும் என்று சொல்லி பொதுவாக நேற்று நம்பப்பட்டது. ஆனால் இப்போ விசாரணைகள்லேருந்து தெரிய வந்திருக்கேன் என்று சொன்னால் அந்த தாக்குதல் நடத்தின நபருக்கும் இந்த மாணவனுக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லையாம். எந்த விதமான காரணமும் இல்லாமல், எந்த விதமான நோக்கமும் இல்லாமல் தன்னுடைய பாட்டில் பாடசாலைக்கு போய்க்கொண்டிருந்த ஒரு மாணவனை தேவையில்லாமல் வெட்டி அந்த மாணவனுடைய உயிர் பலி போனதுதான் ஒரு பெரிய அதிர்ச்சியான சம்பவமாகவும் ஒரு கவலையான சம்பவமாகவும் இருக்கு. அதே நேரம் நேற்று தாக்குதல் நடத்தின அந்த தாக்குதலாளியை கைது செய்ய முற்பட்ட ரெண்டு போலீஸ் வந்து காயமடைஞ்சது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுல வந்து ஒரு பெண் போலீஸுக்கு வந்து கையில ஆழமா வெட்டுப்பட்டு கிட்டத்தட்ட கை வந்து துண்டாகிற நிலைமைக்கு வந்துட்டு தான். பிறகு நேற்று காலமையிலிருந்து இன்றைக்கு காலமை வரைக்கும் தொடர்ச்சியாக இருபத்தி நாலு மணித்தியாலமாக டாக்டர்ஸ் மாதிரி தொடர்ந்து போராடி அந்த கையில் உள்ள நரம்புகள் எல்லாத்தையும் வந்து ஒட்ட வச்சிருக்கணுமாம். இருந்தாலுமே கூட அந்த பெண் போலீசினுடைய கை வந்து பழைய நிலைமைக்கு வாரத்துக்கு பல மாதங்கள் செல்லும் என்று சொல்லி சொல்லப்படுது. அதே நேரம் நேற்று கொல்லப்பட்ட அந்த பதினாலு வயது மாணவனுக்காக அவருடைய பாடசாலையில வந்து பாடசாலை கொடி வந்து அரைக்கம்பத்தில் வந்து பறக்க விடப்பட்டது. அந்த கொல்லப்பட்ட மாணவனுடைய பேர் டேனியல் அஞ்சோரியன் என்று சொல்லி சொல்லப்படுது. யூகேல இருந்து அகதிகளை ருவாண்டாக்கு அனுப்புகிற பணிகள் வந்து மிக தீவிரமாக நடந்துருக்குது. குறிப்பாக நேற்றும் நேற்று முன்தினமும் யூகே முழுவதும் மிக கடுமையான தேடுதல் எல்லாம் நடத்தப்பட்டு நிறைய பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறோம். அப்படி கைது செய்யப்பட்ட எல்லாருமே வந்து இமிகிரேஷன் ரிமூவல் சென்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துக்கு கொண்டு போயிட்டு அங்கே தங்க வைக்கப்பட்டிருக்கிறோம். இதுல வந்து முதல் கட்டமாக தெரிவு செய்யப்பட்ட ஐயாயிரத்தி எழுநூறு பேர் அனுப்பப்பட இருக்கின்றார்களாம். இந்த ஐயாயிரத்தி எழுநூறு பேருக்கும் ஏற்கனவே கடிதங்கள் அனுப்பப்பட்டிருக்காம், நீங்கள் ருவாண்டாக்கு போக போறீங்க, ருவாண்டா போறதுக்கு தயாராக இருக்க சொல்லி. ஆனால் இந்த ஐயாயிரத்தி எழுநூறு பேருமே வந்து யூகேல பல்வேறு இடங்கள்ல சிதறி போயிருக்கணுமா, ஒரு இடத்துல இல்லாமல் எல்லா இடமுமே இருக்கணுமாம். எனவே அவர்களை தேடி தேடி கைது செய்கிற நடவடிக்கை வந்து நேற்றும் நேற்று முன்தினம் வந்து மிக தீவிரமாக நடைபெற்றிருக்கு. அதே நேரம் உங்களுக்கு தெரியும், இந்த அகதிகளை வந்து கைது செய்து விமானத்தில் ஏற்றி ருவாண்டாக்கு அனுப்பிக்குள்ள வந்து அதில் நிறைய பிரச்சனைகள் வரும், முட்டுப்பாடுகள், தள்ளு முள்ளுகள் என்று சொல்லி நிறைய பிரச்சனைகள் வரும். எனவே இதை சமாளிக்கிறதுக்கு இப்போ எழுநூறு பேருக்கு ட்ரைனிங் எல்லாம் கொடுப்பட்டு எல்லாருமே தயாராக இருக்கணுமாம். இதுக்கண்டே ஸ்பெஷலாக வந்து எழுநூறு பேருக்கு ட்ரைனிங் கொடுப்பட்டிருக்காம். எனவே இந்த நடவடிக்கைகள் வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்கு. கடந்த ரெண்டு நாட்களாக வந்து தீவிரமாக நடைபெற்றிருக்குது. எனவே முதலாவது பிளேன் வந்து மிக விரைவில் புறப்படும் என்று சொல்லி அரசாங்க தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கு. காலநிலை அவதானிப்பு நிலையம் ஒரு முக்கியமான அறிவித்தலை விடுத்திருக்கின்றது. அந்த அறிவிப்பில் என்ன சொல்லப்பட்டிருக்கு என்று சொன்னால், மே மாதம் முதலாம் தேதி புதன்கிழமையாகிய இன்று இரவு உங்களால் வந்து நிம்மதியாக நித்திர கொள்ள முடியாதாம். நீங்கள் அடிக்கடி திருக்கிட்டு எழும்ப வேண்டி இருக்குமாம் என்று சொல்லி. ஏனென்று கேட்டால் இரவு முழுவதும் ஒரே இட்டி முழக்கமாக இருக்குமாம், அதோட கடும் மழையும் பெய்யுமாம். இது இன்றிரவு எட்டு மணி முதல் நாளை காலை எட்டு மணி வரைக்குமான வானிலை எதிர்வு கூறல். இந்த காலநிலை எந்தெந்த பகுதிகளில் இருக்கும் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக முக்கியமாக லண்டனில் இருக்கும். அதே வேளையில் South England, South West England, South East England என்று சொல்லி பல இடங்களில் இருக்கும். அதே நேரம் வேல்ஸ் என்ற ஒரு சில பகுதிகளையும் இதே காலநிலை நீடிக்கும் என்று சொல்ல சொல்லப்படுது. அதே நேரம் கார்டிஃப் நகரத்திலேயும் இந்த காலநிலை நீடிக்குமாம். எனவே இந்தந்த பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்கள் அவதானமாக இருங்கள். இன்றிரவு இடி மின்னலுடன் கூடிய கடும் மழை பெய்யும். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? லண்டன்ல இருந்து மான்செஸ்டர் போகிறதுக்கு வெறும் ஒன்பது பவுண்ட்ஸ் போதும் அப்படின்னு சொன்னால் பஸ்லையா போகிறதுன்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. இது பஸ் இல்லை, ட்ரெயினில். அதுவும் சாதாரண ட்ரெயினில், ஹை ஸ்பீட் ட்ரெயினில். எஸ், அவெண்டி வெஸ்ட் கோஸ்ட் என்று சொல்லி ஒரு ட்ரெயின் சர்வீஸ் ஒன்று இருக்குது. நீங்கள் கண்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. இந்த அவெண்டி வெஸ்ட் கோஸ்ட் வந்து இப்போ என்ன தெரிவிக்கணும்னு சொன்னால் டிஸ்கவுண்ட் போட்டிருக்கணும். அதாவது லண்டன்ல இருந்து லண்டனை சூழ இருக்கிற மிக முக்கியமான நகரங்களுக்கு நீங்கள் போகலாம். இது எல்லாமே வந்து தமிழர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய நகரங்கள் தான். லண்டனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் லண்டனில் இருக்கக்கூடிய ஈஸ்டர்ன் ஸ்டேஷன்லேருந்து நீங்கள் ஆரம்பிக்கணும். இங்கிருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் Birmingham International, Manchester, Glasgow, Liverpool இந்த மாதிரி முக்கியமான இடங்களுக்கெல்லாம் லண்டன்லேருந்து ட்ரெயின் போகுது. இந்த ட்ரெயின் கட்டணங்கள் எல்லாமே வந்து ஒன்பது பவுண்ட்ஸ்லேருந்து தான் ஆரம்பிக்குது. அது இடங்களை பொறுத்து பத்து பவுண்ட்ஸோ பன்னெண்டு பவுண்ட்ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் மாறுபடும். இப்போ நான் இதில் ஒரு படம் போட்டு காட்டுறேன்னு பாருங்க. லண்டன் ஈஸ்டர்ன் ஸ்டேஷன்ல இருந்து பர்மிங்கம் இன்டர்நேஷனலுக்கு போகிறதுக்கு இந்த மாதம் பத்தாம் தேதி போகிறதுக்கு மூன்று ட்ரெயின் போகுது. இந்த மூன்று ட்ரெயினுக்குமே வந்து ஒன்பது பவுண்ட்ஸ் தான் டிக்கெட். காலமே ஏழு மணி கொண்டு, மத்தியானம் பன்னெண்டு மணி கொண்டு, பின்னேரம் அஞ்சு மணி கொண்டு என்று சொல்லி மூன்று சர்வீஸ் இருக்குது. எல்லாத்துக்குமே வந்து ஒன்பது பவுண்ட்ஸ் தான் டிக்கெட். அதே மாதிரி நீங்கள் முக்கியமான இடங்களுக்கெல்லாம் போக முடியும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த அட்ரஸை வந்து கூகுளில் வந்து சர்ச் பண்ணுங்க. அப்போ அவெண்டி வெஸ்ட் கோஸ்டினுடைய வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகி முடிய இப்படி ஒரு விண்டோ வந்து வரும். இதில் வந்து நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கலாம் நீங்கள் போக விரும்புகிற நகரங்களுக்கு. அதில் கவனிக்க வேண்டியது லண்டன்லேருந்து ஈஸ்டர்ன் என்ற ஸ்டேஷன்லேருந்து மட்டும்தான் புறப்படும். எனவே லண்டன் ஈஸ்டர்ன் என்று சொல்லி இருக்கும். மற்ற மற்ற இடங்களை நீங்கள் தேடி பாருங்க. நாட்களை போட்டுட்டு தேடி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கான டிக்கெட்ஸை வந்து உங்களால் பெற முடியும். ஒரு கிழமைக்கு முதலே டிக்கெட்ஸை புக் பண்ண சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. டிக்கெட் சீப் பண்ணுறதால ட்ரெயின் நல்லா இருக்கான்னு சொல்லி நினைக்காதீங்க. ட்ரெயின் சும்மா அந்த மாதிரி இருக்கும். உள்ளுக்குள்ளே ஏறி இருந்தீங்கன்னு சொன்னால் ஃப்ளைட்டில் போகிற மாதிரியே இருக்கும். அவ்வளவு நீட்டாக புதுசாக பளபளப்பாக இருக்கும். ஸோ மறக்க வேண்டாம், லண்டன்ல இருந்து தூர இடங்களுக்கு போகிறதுக்கு, அதுவும் முக்கியமான நகரங்களுக்கெல்லாம் போகிறதுக்கு டிக்கெட் காசு வெறும் ஒன்பது பவுண்ட்ஸ் மட்டுமே. நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் தகவல்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரயோசனமாக இருந்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் இன்னும் பல தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.